الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ادعوني أستجب لكم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். பயானில் எப்பவுமே ரசூல்லா பேரை கேட்டால் என்ன செய்யணுங்க? ஆ, அதெல்லாம் சொல்கிறீங்களா? வாய்ஸ் நம்பர் தெரில. ரசூல்லா பேரை கேட்கும்போது என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் பேரை கேட்கும்போது ரலியல்லாஹு அன்ஹு. இன்ஷா அல்லாஹ். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதான் ஷரீஃபினுடைய எத்தனா ஜும்மா கவனம் வச்சிருக்கீங்களா? எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு பார்த்தேன். புனிதமிக்க ரமதான் ஷரீஃபினுடைய நாலாவது ஜும்மா நாம் அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ரமதான் ஷரீஃப் ஆரம்பிப்பதற்கு முன்னால், ரமதான் வருவதற்கு முன்னால், ரமதான் எப்பொழுது வரும் எப்பொழுது வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவின் அடிப்படையிலே நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். எப்போது எதிர்பார்த்தோம்? ரமதானுடைய ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி துஆ செய்தார்கள்? ரஜப மாதம் வந்துவிட்டால், ரமதானுடைய ரமதானுக்கு முன்னால் ஷாபான், ஷாபானுக்கு முன்னாடி ரஜப். அப்போ ரப ரமதானுடைய ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை எதிர்பார்க்க வேண்டும், ரமலான் எப்பொழுது வரும், அந்த ரமலானை நாம் முழுமையாக பயன்பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே துவா செய்து நமக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். நாமும் அந்த அடிப்படையிலே ரஜப மாதம் ஆரம்பமான பொழுது நாம் துவா செய்தோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் பரக்கத்து செய், ரமலானை நாங்கள் அடைய வேண்டும் என்று நம்ம ரெண்டு மாதம் முன்னாடி துவா செஞ்சோம். ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செஞ்சோம். இது வரைக்கும் ரமலான் வருகின்ற வரைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் வந்துவிட்டது. இப்போ என்ன செய்யுது? ரமலான் நம்மை விட்டும் விடை பெறுகின்றது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரமலானை அடைவதற்காக நாம் துவா செய்தோம். அல்லாஹ் பலருக்கு ரமலான் அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான், சிலருக்கு பாக்கியத்தை கொடுக்கல. ஒன்று, அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். ரமலான் முன்னாடியே போயிட்டாங்க சில பேர். இன்னும் சிலர் ரமலான் வந்தும் அந்த ரமலானை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்கெல்லாம் இந்த புனித ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சொன்னபடி ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர் ஃபல்யசும், ரமலான் மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டால் நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அல்ல கட்டுப்பட்டு நாம் என்ன செஞ்சுங்க, ரமலான் ஆரம்பிச்ச உடனே சஹருக்கு எந்திரிக்கிறோம். மூணு மணிக்கு மூன்றரை மணிக்கு அரை தூக்கத்தில் பசி எடுக்குதோ இல்லையோ என்ன செய்யறங்க, சஹர் சாப்பிட்ணும், சஹர் காணா அரை தூக்கத்தில் இருப்போம். என்ன செய்ய எந்திரிச்சிடறோம், பசி எடுக்குது எடுக்கலை, சரி சஹர் பர்க்கத் சாப்பிடுகின்றோம். எதற்காக? அல்லாஹ் சொன்னான் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். அதற்கு பிறகு பகலெல்லாம் ஒரு லொஹருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அசதி ஏற்படும். பசி, பசியை விட தாகம். அது வெயிலில் போயிட்டு வந்தால் இன்னும் தொண்டெல்லாம் வறட்சி ஆகிடும். மகரீபை எதிர்பார்த்து கொண்டு இருப்போம். எப்போ மகரீப் போகிறோம், எப்போ மகரீப் போகிறோம். அசர் முடிஞ்சு விட்டால் டைமை பார்ப்போம், கஞ்சியை பார்ப்போம், டைமை பார்ப்போம், குட்ராவை பார்ப்போம்.
மோதினாரை பார்ப்போம். ஏன்னு சொன்னால் தொண்டை வறண்டு போச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அந்த தொண்டை வறண்டு போய் மகரிப் ஆன உடனே பிஸ்மில்லான்னு சொன்ன உடனே தண்ணி குடிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதையெல்லாம் நம்ம சகித்துக்கணும். எதற்காக? அல்லாஹ் சொன்னான், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்பதற்காக. அல்ஹம்துலில்லாஹ். இப்படி நாம் இந்த புனிதமிக்க ரமலான் பகலெல்லாம் நோன்பு வைத்தோம், இரவிலே விழித்திருந்தோம், ஒற்றைப்படை இரவிலே முழுமையாக விழித்திருந்தோம். இப்பொழுது இன்னும் எத்தனை நாள்? ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு. அப்போ ரமலான் நம்மை விட்டு விடைபெறுகிறது. இப்போ இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் நமக்கு இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். நோன்பு வைத்தோம், தராவி தொழுதோம், தான தர்மங்கள் செய்தோம், விழித்திருந்தோம். கொஞ்சம் இந்த இபாதத்தெல்லாம் நம்ம முன்னால் கொண்டு வரோம். இப்போ இறுதியில் கடைசியில் நாம் என்ன செய்யணும்? இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு செஞ்சிட்டோமே, இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த இபாதத்து நாம் செய்த இந்த இபாதத்துகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே பாஸ் ஆக வேண்டும். பரீட்சை எழுதிவிட்டார். பரீட்சை எப்படி எழுதணும்னு நம்ம நல்லா எழுதி நினைக்கிறோம். ஆனால் மார்க் போடுறவர் என்ன செய்வார்? உன்னிப்பாக பார்ப்பார். பரீட்சை எழுதிவிட்டோம், மார்க் போடுறது அல்லாஹ் தாலா போடணும். இபாதத் செய்து விட்டோம், அந்த இபாதத்தை என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்தில் கபூலியத் பெற வேண்டும். ஏனென்றால் இறைநேசர்கள், நபிமார்கள், வலிமார்கள், இறைநேசர்கள் கடைசியில் என்னதான் இபாதத் செய்தாலும் அவங்கெல்லாம் நபிமார்கள் தானே, ரசூல்மார்கள் தானே. நம்ம செய்துட்டப்பா அல்லாஹ் கபூல் செய்தாங்களா? இல்லை. பணிவோடு துவா செய்வாங்க. யா அல்லாஹ், நீ சொன்ன நாங்கள் செஞ்சிட்டோம், இதை நீ கபூல் செய்யணும். குர்ஆனில் பார்க்கின்றோம். நபிமார்களுக்கெல்லாம் தந்தை அபுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தந்தை யாருங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவர் மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டான். என்ன கட்டளையிட்டான்? காபத்துல்லா பள்ளிவாசலை கட்டுங்கன்னு சொன்னான். வை தேர்ஃபோ இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத் வ இஸ்மாயில். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாவை கட்டி முடித்து விட்டார்கள். பள்ளிவாசலை கட்டும், அவ்வளோதான். அல்லாஹ் சொன்னால் கட்டிட்டோம், நல்ல வேலை செஞ்சோம். என்ன செஞ்சோம் கடைசியில்? குர்ஆனில் சொல்லுகிறது, ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் நீ சொன்ன நாங்கள் செஞ்சிட்டோம், தகப்பல் மின்னா, நீ கபூல் செய்யா அல்லாஹ், கபூல் செய்யா அல்லாஹ்.
அப்ப என்னதான் நபியா இருந்தாலும் ரசூலா இருந்தாலும் அவர்களுக்கும் என்ன பயம்? அல்லாஹ் கபூல் செய்யணும் என்ற பயம். ஏன் ரசூல்லா எடுத்துங்க, நபிமாருக்கெல்லாம் தலைவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகிறது. அவர்கள் தொழுது முடித்து விட்டால் ரசூல் எப்படி தொழுவாங்க? ரசூல்லா மாதிரி ஆள் தொழ முடியுமா? நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் தொழுது முடித்த பிறகு ஹதீஸில் வருகிறது, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் தொழுதுட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 ரசூலுல்லாஹ் ஓதுவாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் எப்போ ஓதுவோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ்னா யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு. என்ன பாவம் செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்? தொழுதாங்க. இபாதத்தில் தலையாத தொழுகை இபாதத் தொழுதார்கள். ரசூலுல்லாவோட யாராவது அழகா தொழ முடியுமா? தொழுதுட்டு யா அல்லாஹ் மன்னிச்சிருன்னு த-, தௌபா செய்கிறார், இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகை தொழுகை முடிச்சிரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். யோசிச்சு பார்க்கணும், என்ன தவறு செஞ்சாங்க அவங்க? அப்போ என்ன அர்த்தம்? ஒன்று, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதுக்கு துவா செய்கிறாங்க? கபூலியத்துக்கு துவா செய்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவர்கள் யா அல்லாஹ் மன்னிச்சிருன்றாங்க இபாதத் செய்துட்டு. அப்போ இதிலிருந்து நாம் விளக்கக்கூடிய என்ன விளக்கணும்னு சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயர்ந்த இபாதத் செய்துவிட்டு கபூலியத்துக்கு துவா செய்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த இபாதத்தை தொழுகை தொழுது விட்டு இஸ்திக்ஃபார் செய்கிறாங்க. இந்த இரண்டின் மூலமாக நாம் விளங்குவதுன்னு சொன்னால், நாம் எந்த ஒரு நல்ல அமல் செய்தாலும், தொழுகையாக இருக்கட்டும், நோம்பாக இருக்கட்டும், சக்காத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், தான தர்மங்கள் இருக்கட்டும், பள்ளிவாசல் கட்டுறதா இருக்கட்டும், மதரசா கட்டுறதா இருக்கட்டும், என்ன செய்தாலும் நமக்கு உள்ளத்தில் என்ன ஏற்படணும்? அல்லாஹ் கபூல் செய்து கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், நான் செய்த இந்த காரியத்தில் தெரிந்தோ தெரியாமல் தவறு ஏற்பட்டிருக்கலாம், குறை ஏற்பட்டிருக்கலாம், இதில் இந்த குறைகளை நீ மறைத்து இந்த குறையை மன்னித்து கபூல் செய்யா அல்லாஹ் என்று நாம் என்னதான் இபாதத் செய்தாலும் கடைசியில் என்ன செய்யணும்? இந்த இரண்டு விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டும். ஒன்று என்ன செய்யணும்? யா அல்லாஹ், இந்த இபாதத்தில் குறை எதுவும் இருந்தால் மன்னிச்சிரு, மன்னிச்சு கபூல் செய் அப்படின்னு சொல்றோம். ஏன்னு சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சூரா ஒரு சூரா இருக்கு, அரைத்தல்லதி சூரா இருக்கு, நம்மெல்லாம் தெரிஞ்ச சூரா அரைத்தல்லதி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சூறால அல்லாஹ் தாலா ஒரு ஆயத்து சொல்றான். அதுல என்ன சொல்றான்னு சொன்னா, நீங்கள் என்ன இபாதத் செய்தாலும் அந்த இபாதத் சில நேரங்களில் ரிஜெக்டட் ஆகிடும்.
ரிஜெக்டட். அதுக்கு ரெண்டு காரணம் சொல்கிறான். அந்த ஆயத்தில் எல்லாம் தொழுகையை பற்றி சொல்கிறான். இருந்தாலும் அந்த தொழுகையின் மூலமாக எப்படி தொழுகைக்கு அந்த கண்டிஷன் இருக்கிறதோ அதே மாதிரி தான் எல்லா நல்ல அமல்களுக்கும் அதன் மூலமாக விலகிக் கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான் அரைத்தலி சூறாவில், ஃபவைலுன் லில் முஸல்லீன், ஃபவைலுன் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு நாசம். அல்லாஹ் யாருக்கு நாசங்க? தொழுகிறார், தொழுகையாளிக்கு நாசம். ஆச்சரியமா இருக்குல்ல? தொழுதா அல்லாஹ் சொல் நாசம் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், எந்த எப்படிப்பட்ட தொழுகையாளிகள், தொழுகையாளியாக இருக்கட்டும், நோம்பாளியாக இருக்கட்டும், சக்காத் கொடுக்கட்டும், ஹஜ் அதுலேருந்து எடுத்துக்கணும். எப்படிப்பட்டவர்கள் அவர் நாசம், இபாதத் செய்தும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டு காரணம் நல்லா சொல்கிறான். அந்த ரெண்டு காரணம் இருந்தால் ரிஜெக்டட். ஒன்று நன்மை கிடைக்காது ஒன்று, இன்னொன்று அது செஞ்சா நீ நரகத்துக்கு தான் போவ. ரெண்டு காரணம் சொல்ல வேண்டும். ஒரு காரணம் என்ன? அல்லதீனஹும் அன் சலாத்திஹிம் சாஹூன், சாஹூன் ஒன்று, வல்லதீனஹும் யுராவூன் ரெண்டு காரணம் சொல்றான். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் ஃபீ சலாத்திஹிம் சாஹூன், அன் சலாத் சாஹூன், வல்லதீனம் யுராவூன். ஒரு காரணம் என்ன? கேர்லெஸ், கவனக்குறைவு, கஃலத். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிக்கிட்டார். புதுசாக வண்டி வாங்கினேன், கூட்டமாக இருக்குது, கிராச்சிங் ஆகிடுமா? புது ஷூ வாங்கிட்டு வந்தேன், ஏற்கனவே செருப்பு ஒன்று காணா போயிடுச்சு, இருக்குமா இருக்காதா? கவனம் அங்கே போயிடுதா இல்லையா? தக்பீர் கட்டி எங்கே நிற்கிறாரு? கிப்லா முன்னோக்கி அல்லாஹுக்காக தொழுகிறேன் நின்றுட்டு கவனம் அங்கே போகுது. கேர்லெஸ், கவனக்குறைவு. இந்த கவனக்குறைவு இருக்கிறதே எல்லாத்துக்கும் வர்றது தான். இமாம் சாப் கூட வரும், அதாவது சில நேரத்தில் தப்பு ஏற்பட்டுள்ள. தானாக வருவது வேறு, தானாக வருது தக்பீர் இன்னும் தான் நீங்கள் கவனம் வந்துடுது. ஹதரத் கித்தாக்கி போய் கோஷிஷ் கர்த்தும் கேல் ஆஜாத்தா. ஏன்னு சொன்னால் ஹதீஸில் வருகிறது, ஷைத்தான் இருக்கிறானே, வாங்கு சொன்ன உடனே பள்ளியா சொல்லிட்டு ஓடுறான், தூரத்து ஓடிடுறான். வாங்க முடிஞ்சால் திருப்பி உள்ளே வந்துடுறான். திருப்பி காம சொல்ல பார்த்து ஓடிடுறான். காம சொல்ல முடிச்சா திருப்பி வந்துடுறான். வந்து தொழுகையார் உள்ள உள்ளத்திலே உள்ள ஊசலாட்டை ஏற்படுத்துகிறான். எப்பா வீட்டெல்லாம் சொன்னாங்களே ஞாபகம் இருக்கா? யார் சொல்றது? ஷைத்தான். அப்போ இது வந்து தானாக வர்றது, தானாக வர்றது எல்லாம் மன்னிச்சிருவோம், நம்மளாம் நினைக்கல. ஆனால் சஹாபாக்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு தானாக வந்தால் கூட என்ன செய்யலாம் தெரியுமா அவங்க? உதாரணமாக ஒரு சஹாபி வந்து தக்பீர் கட்டி தொழுகிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்ட்ட பயிற்சி பெற்றவர்கள். ஹுஷூ குதுன்னு சொல்லுவாங்க, உள்ளச்சத்தோடு தொழுவாங்க தக்பீர் கட்டி. சில நேரங்களில் அவங்களுக்கே சில நேரத்தில் இந்த மாதிரி கஃபலத் வந்துடும், கவனக்குறை ஏற்பட்டுரும். சஹாபாக்கள் அதிகமாக பே பேரிச்ச தோட்டம் இருக்குது. அந்த சஹாபி தொழுகிறார். தொழுதுட்டே இருக்கும்போது நல்ல பேரிச்சம்பழம் பழுத்து தொங்குது. பேரிச்சம்பழம் அங்கே இங்கே எவ்வளோ கொடுக்கணும், இங்கே எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு உடனே அந்த பேரிச்சம்பழம் தோ தோட்டம் போயிடுச்சு. பேரிச்சம்பழ தோட்டத்தின் பக்கம் கவனம் சென்றதால் எத்தனை ரக்காத்தில் மறந்துட்டார் சஹாபி. மரணம் என்ன செய்யணும்? சஜ்தா சஹ்வ் செய்யணும். தொழுகையில் மறதி ஏற்பட்டால் சஜ்தா சஹ்வ் செஞ்சிடலாம். ஆனால் நம்ம சதா சதா சகர்ந்தால் அச்சாவே. ஆனால் சஹாபாக்களுக்கு ஒரு கவலை ஏற்படும், தொழுகையில் கவனக்குறை ஏற்பட்டு விட்டதே. எதனால் ஏற்பட்டுச்சு? இந்த தோட்டத்தினால தான். இந்த தோட்டமே எனக்கு வேண்டாம், தோட்டத்தையே தர்மம் செய்து விட்டார்கள். தொழுகைக்கு இடையூறாக இருந்த அந்த தோட்டத்தை தர்மம் செய்ததாக வரலாறு பார்க்கின்றோம். இது சஹாபாக்கள் நிலை. நம்மளுக்கு அப்படி செய்ய முடியுமா? தொழுது ஸ்கூட்டர் என்ன வந்துச்சு, அது ஸ்கூட்டரை வேணாம் கொடுப்பீங்களா யாராவது? क्या कि आगा मैं ख्याल कर वो खुद आगा भाई मैं क्या करूँ। खैर, அப்போ சொல்ல வந்து என்னன்னு சொன்னால், யாராக இருந்தாலும் தானாக வருவது வேறு. சில பேர் வேணுன்ற தக்பீர் கட்டின உடனேயே தானாக வர்றதில்லை, அவங்களாம் நினைப்பாங்க. தானாக வருவதில்லை, என்ன செய்யறது? நாம நினைப்பது இதான் கூடாது, இதான் கூடாது. தக்பீர் கட்டின உடனே நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அது கதையாக நடந்தது தெரியல. ஒருத்தருக்கு நாலு கடை இருந்துச்சான். எத்தனை கடைங்க? நாலு கடை வியாபாரி. அவர் கரெக்டாக இஷாக்கு தான் வருவார். இஷாக்கு வந்து இமாம் சாப் தொலை வைப்பாங்க, பின்னால் தக்பீர் கட்டி நீண்டுவார். ஒரு நாள் இமாம் சாப் மூன்று ரக்கா தொலை வச்சார், சலாம் கொடுத்துட்டாரு. யாருக்குமே தெரியல. இவர் மட்டும் கரெக்டாக சொல்கிறார், ஹதரத் அத்துமே தீன் ரகாதீஸ் படாய். எல்லாருமே பேசாம பண்ணிட்டாங்க. உங்களுக்கு மட்டும் எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க, எல்லாருமே சொல்லலையே. இல்லை, நான் தினசரி தக்பீர் கட்ட உடனேயே எனக்கு நாலு கடை இருக்குல்ல, இந்த நாலு கடையில் முதல் ரக்காத்தில் முதல் கடை கணக்கு பார்த்துருவேன், ரெண்டாவது ரக்காத்தில் ரெண்டாவது கடை கணக்கு பார்த்துருவேன், மூணாவது ரக்காத்தில் மூணாவது கடை கணக்கு பார்த்துருவேன், நாலாவது ரக்காத்து நாலு கடை பார்த்துருவேன். இப்போ மூணு கடை தான் பார்த்தேன் கன்ஃபார்ம், இன்னொரு கடை பாக்கி இருக்குது, அதனால கன்ஃபார்மாக சொன்னிட்டார். இது என்னங்க தானாக வந்து சாதிச்சு நாம நினைப்பது, இதுதான் கூடாது. ஏன்னு சொன்னால் தொழுகையில் நின்று கொண்டு வேண்டுமென்றே கவனக்குறை ஏற்பட்டால் இது யாருடைய பண்பு தெரியுமா? முனாஃபிக்குடைய பண்பு. முனாஃபிக்குகள் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான் முனாஃபிகளை பற்றி. முனாஃபிக்குண்டா யாருங்க? வெளிப்படையில் பார்த்தா முஸ்லீமாக தெரிவார், உள்ளுக்குள்ள குஃபுர் இருக்கும், அதான் முனாஃபிக். அல்லாஹ் பிடிக்காத ஒரு கூட்டம் அது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே மனிதர்களை பற்றி மூன்று குழு சொல்கிறான். ஒன்று மோமின்கள், சொர்க்கத்துக்கு போவாங்க. இன்னொன்று காபிர்கள், நரகத்துக்கு போகலாம், அதுக்கு நரகத்துக்கு போவாங்க. மூணாவது முனாஃபிக்குகள், அவன் நரகத்துக்கு போவான். நரகத்தில் எங்க? அடிமட்டத்தில் போன நல்லா போடுவான். ஃபித்தர்கில் அஸ்ஃபல். அல்லாஹ் பிடிக்காத கூட்டம் யார்? முனாஃபிக். இந்த முனாஃபிக் என்ன செய்வாங்க? ரசூல்லா காலத்தில் அவங்கள வந்து பெரிய முஸ்லீம் மாதிரி ஜமாத் பின்னால் தொழுவாங்க, சலாம் கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் முனாஃபிக் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான் முனாஃபிக் பற்றி, வைதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா. காமு குசாலா, குசாலா சொன்னால் வேணுன்ட்டு தொழு வந்தாங்க அவங்க, சும்மா எல்லாத்தையும் காட்டிக்கிறது காட்டு, நானும் முஸ்லீம் காட்டி எல்லாம் கட்டிக்கிட்டு போகிற கவனப்புறம் எங்கே இருக்கும்? தோட்டத்தில், கடையில், இதில் தானாக வர்றதில்லை, அவர்களாக கவனக்குறை ஏற்படுத்துறது. இது அல்லாஹ் பிடிக்காது. எனவே முனாஃபிக்குடைய பண்பு தக்பீர் கட்டிக்கிட்டு தொழுகையில் இருந்து கொண்டு கவனக்குறைவு ஏற்பட்டால் வேணுமென்றே கேர்லெஸ்ஸாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ஏண்டா இது யாருடைய செயல்? முனாஃபிக்குடைய செயல். தானாக இருந்தால் அல்லாஹ் மன்னிச்சிருவான். வேணுன்றே ஒரு நாலு கடை பண்ணார்ல, நாலு அந்த கடைக்காரர், அது மாதிரி செய்யக்கூடாது. அது மாதிரி அல்லாஹ் பிடிக்காது. எனவே தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகின்றார், ஆனால் கவனக்குறைவாக கேரளா சத்து அல்லாஹ் பிடிக்காது. அப்போ எனவே இது தொழுகைக்கு மட்டுமல்ல, எல்லா இபாதத்திற்கும் நாம் செய்யக்கூடிய எல்லா இபாதத்திற்கும் என்ன செய்யணுங்க? கவனக்குறைவு இல்லாமல் தொழணும். சப்போஸ் ஏற்பட்ட அஸ்தகஃபிருல்லாஹ் சொல்லிக்கணும். இன்னொன்று காரணம் அல்லாஹ் சொல்லுகின்றான், ரெண்டாவது காரணம் யுராஊன நாஸ், அவர்கள் தொழுகிறார்கள், இபாதத் செய்கிறார்கள், அல்லாஹ் காண்டி செய்யல, மக்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி. முனாஃபிக் எது தொழுவான்? அல்லாஹ் தொழுவான், நானும் முஸ்லீம் என்று காட்டிக் கொள்வதற்காக. அதை மாதிரி நாம் எந்த ஒரு இபாதத் செய்தாலும் அது அல்லாஹ்வுக்காக நியத் இல்லாமல் மற்றவருடைய பாராட்டை பெறுவதற்காக, மற்றவர்களிடத்தில் ஆதரவு பெறுவதற்காக, மற்றவர் புகழ்வதற்காக செய்தால் அல்லாஹ் ரிஜெக்ட் பண்ணுகிறார். குர்ஆன் ஹதீஸில் வருகிறது, நாளை மறுமையில் அல்லாஹ் மூன்று விதமான நபர்களை கூப்பிடுவான். ஒன்று ஷஹீத், யாருங்க? தியாகி, அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதானவர். இன்னொருத்தர் பெரிய செல்வந்தர், செல்வ சீமான் கொடை வள்ளல், இன்னொருத்தர் ஆலிம்சா. இந்த மூணு பேரையும் கூப்பிட்டு ஷஹீது சொல்லுவான், நீ எதுக்கு பாப்பா ஷஹீது போட்ட? நான் எல்லாம் உனக்காக சண்டை போட்டேன். இல்லை இல்லை, நீ எதுக்கு சண்டை போட்ட தெரியுமா? எல்லாம் உன்னை தியாகி என்று போற்றப்பட வேண்டும், பெரிய தியாகி பாவர் அப்படின்று பிரபலமாக வேண்டும், பத்திரிகையில் போட வேண்டும், சீலில் போடணும், அந்த நியத்தில் பண்ண. அல்லாஹ் சொல்லு, இன்னல்லா அலியும் விதாத்தி சுதூர், உன் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்போ பெருமைக்காக பிறருடைய புகழ்ச்சிக்காக நீ செய்தாய், அது உலகத்தில் கிடைச்சி போச்சு. அதனால் மலக்குமாரில் இவரை தூக்கி நரகத்தில் போடுங்க. அதே மாதிரி தான் கொடை வள்ளல் பள்ளிவாசல் கட்டுறார், மர்சா கட்டுறார். அந்த பள்ளிவாசலுக்கு நான் கட்டினதுங்க, அந்த மர்சா நான் கட்டினது, அந்த ஏழைக்கு நான் தான் உதவி பண்ணேன். அதே மாதிரி கொடுக்கும்போது பேப்பரில் ஃபோட்டோ இதெல்லாம் நாங்கள் சீன் போட்டால் அல்லாஹ் பிடிக்காது. எதுக்காக சீன்? அல்லாஹ்வுக்காண்டி செய்ய வேண்டும். அப்போ அந்த கொடைவள்ளல் செஞ்சார், எதுக்கு செஞ்சார்? மக்களிடத்தில் பாராட்டு பெறுவதற்காக செய்தார். அல்லாஹ் ரசூல் அவரை கூட்டு போய் நரகத்தில் போட்டு. ஆலிம்சா அவர் என்ன செய்யறான்னு சொன்னால், என்னை எல்லோரும் அல்லாமா அல்லாமா என்று புகழ வேண்டும் என்று மக்களிடத்தில் புகழ்ச்சி பெறுவதற்காக செய்தார். அவரே அல்லாஹ் நரகத்தில் போட்டுருவான். அப்போ அல்லாஹ் பிடிக்காத என்ன? ஒன்று கேர்லெஸ்ஸாக செய்கிறது, இன்னொன்று மக்களுடைய பாராட்டை பெறுவதற்காக செய்கிறது. அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டு சொல்லிட்டான், சாஹூன் யுராவும். ஒன்று கேர்லெஸ் கவனக்குறைவாக செய்கிறது, இன்னொன்று பெருமைக்காக செய்கிறது. இது ரெண்டுமே அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அதனால்தான் நபிமார்கள், இறைநேசர்கள், சஹாபாக்கள் எவ்வளவுதான் நல்ல இபாதத் செய்து விட்டாலும், தொழுகை இருந்தாலும், நோன்பா ஜக்காத் இருந்தாலும், அல்லாஹ்ட்ட தேவா ரப்பனா தகப்பல் மின்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் நான் செய்த இபாதத்துகளில் குறை இருந்தால் மன்னிச்சிரு யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் செய்த இபாதத்தில் குறை இருந்தால் மன்னிச்சு கபூல் செய்ய அல்லாஹ் என்று என்ன செய்யணுங்க? மன்னிப்பு கேட்கணும், துவாவும் செய்யணும். எனவே தான் நாம் எந்த இபாதத் செய்தால், குறிப்பாக ரமதான் ஷரீஃபில் நாம் நோன்பு வைத்து முடி முடித்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ரெண்டு நோன்பு இருக்குது. ப இரவு பகலெல்லாம் விழித்து பகலெல்லாம் பசித்திருந்து நோன்பு இருந்திருக்கிறோம் இருந்திருக்கின்றோம் இரவில் விழித்திருக்கின்றோம், எவ்வளோ இபாதத் செய்திருக்கிறோம், தான தர்மங்கள் செய்திருக்கின்றோம். இது எல்லாத்தையும் அல்லாஹ்ட்ட சொல்லி, யா அல்லாஹ் இதெல்லாம் நான் செய்திருக்கிறேன், முடிந்த அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவு செய்திருக்கிறேன், இதில் குறை இருந்தால் மன்னிச்சிரு யா அல்லாஹ், யா அல்லாஹ் இதை கபூல் செய்ய அல்லாஹ் என்று நாம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். செய்யலாங்களா இன்ஷா அல்லாஹ்? யா அல்லாஹ் நாங்கள் புனித ரமதான் ஷரீஃபில் செய்த அனைத்து நன்மைகளையும் கபூல் செய்துள்வாயாக. நாங்கள் செய்த இபாதத்துகளில் குறை எதுவும் இருந்தால் அதை ம மறைத்து அந்த குறைகளை மன்னித்து நிறைவு செய்து கபூல் செய்திருவாயாக யா அல்லாஹ். இந்த இபாதத்தின் மூலமாக என்னென்ன நன்மைகளை கொடுப்பதாக வாக்களித்திருக்காயோ அந்த நன்மைகளை நாங்கள் முழுமையாக பெறக்கூடிய பாக்கியத்தை தந்துருள்வாயாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.